ஆ
குந்தமாதேவிக்கும் கல்யாணம் பண்றது யாரு?
ஆஹா யாருங்க?
பாண்டு மகாராஜா கல்யாணம் பண்றான்.
ஆ பகவான் தெரியலையா?
இவங்க அம்மாவில யாரு கல்யாணம் பண்றது? பாண்டு மகாராஜா.
பகவான் தெரியலையா?
இவன் யாருக்கு பிறந்தாங்க கேளு.
யாருக்கு பிறந்தா?
என் நேரம் உழைத்து கூறுவதற்கு நேரம் வந்துவிட்டது. திருமணம் நடந்து பாண்டு மகாராஜனுக்கு குந்தி தேவிக்கும், ஆனால் நான் பிறந்தது யம தர்மராஜனுக்கும் குந்தி தேவிக்கும்.
ஆ யமதர்மராஜன் என்ன பிறந்தானா? விட மாட்டான் போல, நைட்டு 10 மணி வரைக்கும் விட மாட்டான் போல. பாபா குஷ்டு குஷ்டு வந்து பேசுறான்.
யாரா? தருமன் யமதர்மனுக்கு பிறந்தான். அந்த பீமன் யாருக்கு பிறந்தான்?
யாருக்கு பிறந்தான்?
வாயுதேவனுக்கு
யாருக்கு?
பிறந்தவன் தான் பிறந்திருப்பான்.
பிறந்தான் பீமன். அர்ஜுனன் யாருக்கு பிறந்தான்?
அர்ஜுன் தேவேந்திரனுக்கு பிறந்தான்.
தேவ இந்திரனுக்கு பிறந்தான். அந்த ரெண்டு கிட்டா பசங்க இருப்பார். நகுல சகாதேவர்கள் அஸ்வினி தேவர்களுக்கு பிறந்தார்கள்.
அஸ்வனி தேவர்களுக்கு பிறந்தவர்.
தாய் ஒருத்தி எத்தனை பேர் ஆக முடியும்?
எத்தனை பேர் இதெல்லாம் கணக்கு போட்ட வச்சு கரெக்டாக கணக்கு சொல்ல முடியாது.
5 கணவன்மார்கள்.
ஆ
இவங்க தாய் நடத்தை சரியிருந்தா தானே இவனுடைய நடத்தை சரியா இருக்கும்.
ஆமா, கொடுக்க மாட்டான்.
இங்க வந்து தாம்பலம் கொடுப்பானா?
நீ சொல்வது தவறப்பா. இதெல்லாம் தேவ அம்சத்தின்
அண்ணா வாருங்க, வாங்கண்ணா வாங்கண்ணா.
மரியாதை அதிகமாக இருக்கிறது.
அண்ணா, உங்கள் தாய்க்கு நீங்க 5 கணவர்.
ஆமா,
நீங்க கல்யாணம் பண்ணி வந்துக்கிறீங்களே, யாராவா?
யாரு?
நீங்க திருமணம் செய்து கொண்டு வந்திருக்கிறீர்களே, அவன் யார்?
பாஞ்சாலி என்னும் துரோபதை
அந்த தேவடியா. எத்தனை பேர் அவளுக்கு ஆக முடியா?
ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினி.
எத்தனை பேர் ஆக முடியும் அவளுக்கு?
ஐவர் தருமன், பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவர்.
ஐவர் யார் யாரு கேட்டுக்கிட்டா?
ஆ
இவங்க அம்மா தான் 5 பேரை வச்சிருந்தான்னு பார்த்தா இவன் பொண்டாட்டிக்கு எத்தனை கணவர் உருப்பிடுமா?
ஆ 5 பேர். அது எப்படி ஊர் படம்
இவன் போய் சொன்னான்ட்டு அவன் கொடுக்குறான். இவனுக்கு மதி இருக்குதா?
மதிக்கிறாங்கன்னா
மதி இருக்குதாடா? மதி இருந்தா அந்த செயலை செய்வியா?
சொன்னது நியாயம், அதை செய்ததும் நியாயம்.
ஏய், இப்ப பேசாத, உட்காராங்க,
நீங்கள் செஞ்சா ஒன்று செஞ்சு மறைச்சி போடுறீங்க.
பேசாத.
வாயை திறந்தீங்க அவன் நடக்குது பெருசா. இன்னும் கலையில இருப்பாங்க சொல்றான்.
என்னத்த கலருவா தர்மா விட்டுலாமா இதோடு?
அதையும் ஆகட்டும்.
ஒரே தட்டி விடு. டேய் வாடாங்க. டேய் பீஷ்மா, டேய் பீஷ்மா, இங்க கவனரா வாடாங்க. இல்ல உன்னுடைய நடத்தை சரியா?
என்னுடைய நடவடிக்கை யாரு?
நீ யாருக்கு பிறந்த?
யாருக்கு பிறந்த?
டேய், இதெல்லாம் தேவை ரகசியம்டா. இதெல்லாம் சொல்ல தேவையில்லை. வீணாவே அழியாதடா.
ஏய், சந்தன மகாராஜன் காட்டிற்கு வேட்டைக்கு செல்கின்றார். அங்கே பகிரதி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை பார்க்கிறான். பார்த்த உடனே அந்த பெண்ணு மேல மயங்குறான். மயங்கியவன், பெண்ணு உன்னை அடைய வேண்டும் என்றார். அந்த பகிரதி ஆனவளோ, மன்னா, நான் உன்னை அடைய எனக்கு தடையது இல்லை. ஆனால் ஒன்று, நாம் இருவர் சுபாவத்திலே பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தையும் உன் கரத்தில் இருக்கக்கூடிய வாளினால் வெட்டி வீழ்த்த வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஆஹா.
காமம் என்ன செய்வது?
ஆ.
சத்தியத்தை கொடுத்தால் அவளை மணந்தால் 1 2 3 என்று 7 குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள்.
ஆ. ஆ.
அந்த 7 குழந்தையும் தன் கரத்தில் இருக்கக்கூடிய வாளினால் யாரு?
ஆ.
இவங்க அப்பா வெட்டி வீசுறான்.
ஆஹா.
வீசலாமா? சிசுவத்தி, ஸ்ரீயத்தி, கோவத்தி, கொசுவத்தி யாராவா?
சரி.
ஏய், இது பெரிய பாவச்செயல். எந்த குழந்தையை கொலை செய்வது
பெட்டிக்கார போயிட
ஆமா.
இன்னைக்கு செய்யறாங்க பார்.
ஆ.
அதுக்கு மூல காரணமே யாரு?
ஆ.
மன்னராகிய உங்க அப்பா சந்தன மகாராஜன் தான்.
இந்த ஆளு கண்ணு போய் முன்னாடியே அவர் பார்த்து
ஏய், இவங்க அப்பா சந்தன மகாராஜன் மன்னர் தான்.
அப்படித்தானா? உனக்கு வேற வேலை இல்லையா அவனுக்கு?
டேய், நாங்கடா எங்க அப்பாடா.
உங்க அப்பாவா? உங்க அப்பா யாரை வாங்கி ஊத்துறது தானே?
நியாயமாடாது. எட்டாவதாக இவன் பிறந்தான்.
வாங்கி ஊத்துனா என்ன?
பிறந்த உடனே எட்டாவதாக இவன் பிறந்தான்.
இவரு.
இவனை பார்த்த உடனே சந்தன மகாராஜனுக்கு பாசம் பிரியவில்லை.
ஆ.
கண்ணே, இந்த ஒரு குழந்தை நான் வளர்த்துக் கொள்ளலாம் என்று சொல்ல என்ன தெரிவித்தார்?
ஆ.
மன்னா, என் வார்த்தையை மீறி பேசியதால் இனி நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று கங்கையில் விழுந்தாள் பகிரதி.
ஆஹா.
பிறந்த உடனே தாயை கொன்ற தர்தலை.
ஆ.
இந்த தர்தலை பேச்சு குடுக்குது பார், இது ஒரு தர்தலை.
ஆ. ஆ.
இந்த தர்தலை குடுக்கறத வாங்குது பார், இது ஒரு தர்தலை.
நாங்க ரெண்டு பேரும் தான் தத்திரமே இல்லை.
என்ன சொல்றேன்?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏய், அது மட்டுமா? காட்டிற்கு வேட்டைக்கு சென்றார்கள். ராஜா, இந்த பீஷ்மன் இவனுடைய தம்பிமார்கள் அங்கே காசிராஜனுடைய மகள்கள் அம்பாள், அம்பிகை, அம்பாலிகை 3 பேரும் அவரவர் வயதிற்கு ஏற்றார் போல் ஒருவனை காதலித்தார்கள்.
ஆஹா. ஆ. ஆஹா. ஆ. ஆ.
அம்பிகை, அம்பாலிகை என்று சொல்லக்கூடியவர்கள் இவனுடைய தம்பிமார்கள்.
ஆ. ஆஹா.
சித்ராங்கதன் சித்ராவர்களை மணந்து கொண்டார்கள்.
ஆ.
அம்பாள் என்று சொல்லக்கூடிய பெண்ணோ இவளை மணக்க வந்தார்கள்.
பொட்டையாது
ஆஹா.
கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியதானே?
ஆ.
ஆண்மகன் தானே இவன், ஒரு பெண் வந்து என்ன
ஆமா.
சேர்ல பாருங்க.
கட்டிக்கோ என்று சொன்ன நீ என்ன பண்ணுவ?
ஆ.
சார் உட்காந்து.
வாங்க சொல்லுவா, சில பொண்ணு இஷ்டப்பட்டா கட்டிப்பான்.
அவன் ஏன் கட்டிக்கல? ஏன் தன் தாய்க்கு செய்து கொடுத்த சத்தியா மண்ணாசை பெண்ணாசை அறவே பிறந்தான் அல்லவா?
ஆமா.
ஆகையால் மறுத்தான். அவளோ சென்றால் இவனுடைய குருவாக விளங்கக்கூடிய பரசுராமரிடத்தில் சொன்னால் நடந்ததாய் பரசுராமர் இவனை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தினார். இவனை செய்ய மாட்டேன் என்று வாள் எடுத்தான். குருவையே எதிர்த்தான். குரு துரோகி. குரு எதிர்க்கலாமா? குருவை எதிர்த்த துரோகி மட்டுமல்ல, குருவையே வீழ்த்தினான். குருவையே தோற்கடிச்சவன். அதனால்தான் அன்று முதல் இன்று வரை பரசுராமர் சத்தியனுக்கு நான் கலைகளை கற்றுத்தர மாட்டேன் என்று சபதம் பூண்டது யாரால? இந்த படுபாவியால. போகலாம். இல்ல நீ முகத்தோட முழுக முழுக போ. போடா.
போடா டேய்.
அண்ணா பாருங்கள்.
பையன்
என்னப்பா சிசுபாலா?
மன்னர் மன்னர்கள் தூதி பொன்னலர் மணி மதி மன்னர் தூதி மகாராணி ராஜனே தர்மராஜனே. நல்ல பூமகள் குலவிய தாமரை மலர் கஜனே தர்மராஜனே. அண்ணா, இது நாள் வரையிலும் உன்னை எதற்கு ஒப்பாக வைத்திருந்தேன் தெரியுமா?
சொல்லு.
அந்த முப்பெரும் தேவியர்கள் இருக்கின்றார்களே, சரஸ்வதி,
அலைமகள், மலைமகள், கலைமகள்.
கலைமகள், அவர்கள் அமரக்கூடிய மலர் எது?
என்ன மலரா?
என்ன மலர்ரா?
என்ன மலரா?
தாமரை.
வெண்தாமரை செந்தாமரை என்று சொல்லக்கூடிய மலரிலே சிறந்த மலருக்கு ஒப்பாக இந்த சிசுபாலன் தருமனை எண்ணி இருந்தேன். இவன் என்ன செய்தான்? அனைத்து அரசர்களை வர வைத்தார், ராஜசியாக வேள்வியை செய்தார். இந்த முதல் மரியாதையை இந்த ஜாதி கட்ட இடையனுக்கு கொடுத்து அவனுடைய மதிப்பை அவனே இழந்து விட்டான்.
அவனி 55 தேச தரதம் வந்து இருந்த பொழுது இந்த பகவானுக்கு முதல் முறை கொடுத்ததை யாரும் எதிர்த்ததே கிடையாது. அனைவரும் மகிழ்ந்தார்கள். அப்படி இருக்க நீ மட்டும் எதிர்ப்பதற்கு காரணம்
எப்படா போடா, வெளி தலை கட்ட போடா போடா, அண்ணன் அண்ணன் போடா போடா.
போ போ.
இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? எப்பேற்பட்டவன்? உருகில் தகிப்பால் வெண்ணை, உருகில் தகிப்பால் வெண்ணை, சரியாக தேடி வந்தவன். அந்த தண்ணி கட்டி வந்தவன்.
பார்த்தவன் கேள்வி கேட்டவன். டேய், இவன் யோகிதை உனக்கு சொன்னாதானே தெரியும்.
ஆமா.
எப்பேற்பட்டவன் தெரியுமா இவன்?
ஆ.
இடையர் வீட்டிலே பால் வெண்ணெய் நெய் தயிர் திருடி உண்டவன்.
ஆ. ஆஹா.
அதுவும் எப்படி?
எப்படிங்க?
ஓர் கிரகத்திலே ஓர் மகனுக்கு தாயானவள் திருமணம் முடித்தாள்.
ஆ. ஆ. ஆஹா.
முடிச்சாங்க.
ஆ.
முதல் முதல்ல அன்னைக்குதான் வர மருமக வீட்டுக்கு.
ஆ.
இவன் போனா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய உரியில் வெண்ணையை திருடினான்.
ஆ. ஆ. ஆ.
தின்னான கம்முனு போக வேண்டியதானே, திருடி தின்ன பையன் கம்முனு போக வேண்டியதானே.
ஆமா.
அந்த வெண்ணையை ஒரு துளி எடுத்து அந்த மருமக வாயில தடவிட்டான்.
ஆ. ஆஹா.
மருமக வாயில காலைல மாமியார் எழுந்து பாக்குறாங்க உரியில, ஐயோ வெண்ணையை காணவில்லையே காணவில்லை என்று பார்த்தீங்கன்னா வந்தா மருமக வாயில என்ன இருக்குது?
தடவிட்டான். என்னங்குது?
வெண்ணெய். அடி பாவி, உன் கொலைய அறக்கோ வந்த அன்னைக்கு எப்படி என் குடும்பத்தை குட்டி சோற ஆக்குறியே என்ன அவ திட்டுறா.
ஆ.
இவ துண்ணாளா மருமக?
ஆஹா. இல்லை.
ஐயோ மாமி நான் சாப்பிடவில்லை மாமி, சாப்பிடவில்லை மாமி என்று அவங்க கூட சண்டை நடக்குது.
ஆ.
மறுநாள் வருகின்றான், அதே வீட்டில் வெண்ணெயை திருடினான், தின்னான்.
ஆ.
இன்னைக்கு யாருக்கிட்ட தடவிட்டான்?
ஆகுதா?
மாமியார் உதட்டில் தடவிட்டான்.
ஐயா.
மாமியார் மறுபடியும் எழுந்திருக்கின்றார்கள். காலையில் உரியை பார்க்கின்றார்கள், உரியிலே வெண்ணெய் இல்லை.
ஆ. இல்லை.
வந்து மருமகளுக்காக இன்னைக்கு நீ துட்டியடன்.
ஆ.
மருமக பார்த்தா யார் வாயில இருக்குது?
சாமியார் வேலை.
ஆடி மாமி, நீயே வெண்ணையை தின்னுட்டு என் மேல சொல்றியே என்று இருவருக்கும் சண்டை.
ஏன் மேலே சொல்லுங்க. ஆ. ஆ.
அப்புறம் நீயும் தின்னல நானும் தின்னல, யார் தின்னு இருப்பாங்க?
நானும் இல்லை. ஆ.
இன்னைக்கு கண்டுபிடிக்கும்.
அதானே. ஆ.
இடையர் மாதர்களுக்கு புத்தி கூர்மை அதிகம்.
ஆ. ஆஹா.
இன்று வரவனை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அந்த உரி பானை பார், அதுக்கு மேல மூடுவாங்க ஜாலி.
ஆ. ஆமா.
அதை அது மேல தண்ணி ஊற்றி வச்சுட்டாங்க.
ஆ.
கீழே அவங்க பாய் போட்டு படுத்துனாங்க.
ஆ.
யாராகிலும் வந்து அந்த ஜாலியை தொட்டா தண்ணி நாவா மேல விழும், நம்ம எழுந்து கொள்ளலாம், கல்வனை பிடித்து கொள்ளலாம் என்று.
ஆ. ஆமா.
எவ்வளவு புத்தி கூர்மை பத்தியா?
ஆமா.
வந்தான், ஏறினான், பார்த்தான். அதுல தண்ணி பார்த்தான்.
ஆ.
இவன் யாரு, எங்க வளர்றான்?
அதோட ஜலதான். ஆமா.
இடையர் வீட்டில் வளரக்கூடியவனாச்சே.
ஆ.
இவனுக்கு அதை விட புத்தி அதிகம்.
ஆ. ஆ.
இவனுக்கு பார்த்தான்.
அதோட புரியாது.
அந்த நாள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முட்டை சாம்பல் அடுப்புல வந்து அப்படியே அங்கங்க மாடு மேய்ஞ்சிட்டு போவோம்.
ஆ. ஆ. ஆமா.
அதை அப்படியே எடுத்து வந்து அடுப்புல போடுவோம்.
ஆஹா.
அப்படியே முட்டை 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 முட்டையா இருக்கும்.
ஆமாங்க.
அந்த முட்டை சாம்பலை எடுத்தால் அந்த தண்ணியில வச்சான்.
ஆ. ஆஹா.
ஏத்துக்கு முட்டை சாம்பல் வச்சது யாருன்னா யாரு?
ஆ. ஆமா. ஆள்
இவன் தான். ஏத்துக்கு முட்டை சாம்பல் வச்சது இவர் தான்.
அப்படித்தானா? ஆ. ஆ.
அப்படி வைத்து அந்த வெண்ணையை திருடிட்டான்.
ஆ.
துண்டனை கம்முன்னு போக வேண்டியதானே.
ஆமா.
அவங்க மேல எழுந்து வீழ்ந்து வாரி அடிச்சுக்கின்னு ஓடுறான்.
ஆ.
திருடன், திருடன், திருடன்.
நில்லுங்கள் என்று அந்த இடமாதர்கள் இவனை துரத்தி ஓடுறாங்க.
ஆஹா.
அந்த வழியா எதிரே ஓர் 16 வயது மங்கையானவள் வருகின்றான்.
ஆஹா. ஆ.
வந்தவள் படா கண்ணா படா செல்லம் தூக்கிட்டு மலை உட்கார வச்சுக்கினான்.
ஆ.
எம்மா கண்ணனை திட்டுகின்றீர்கள் புரட்டுகின்றீர்கள் என்று கேட்க, என் வீட்டு
ஆ. ஆ.
ஒரு 100 ரூபா வாங்கிக்க.
வெண்ணெய் துண்டை குடல் அறக்கோ இதன் கண்ணை குத்தோ அப்படின்னு திட்டுறாங்க.
கொடுத்துக்க, நல்லா ஒரு கேளு.
திட்டாதீங்கம்மா, குழந்தை எவ்வளவு துண்ணு இருக்கும் போது, குழந்தை எவ்வளவு துண்ணு இருக்கும் போது அது துண்ண வெண்ணையே நான் தரேன் அப்படி என்று இவள் சொல்கின்றார்.
ஆமா கொஞ்சம். ஆ.
அது எவ்வளவு துண்ணா அப்படின்னு கேட்கிறாங்க.
ஆ.
அதுக்கு அந்த பெண்கள் என்ன சொல்றாங்க, அது உட்கார்ந்து பாரு, அது கொலையை அறக்கும் அதையே கேளுன்றாங்க.
ஆ. ஆ.
இவன் நல்லவன் கடவுள் என்கிறாயே, இவன் என்ன செஞ்சிருக்கான்?
ஆ. ஆ.
அட இவ்வளவு சாப்பிட்டேன், இல்ல அவ்வளவு சாப்பிட்டேன் என்று தெரிவித்திருக்க வேண்டும்.
ஆ. ஆ. ஆ.
எங்க உட்காந்துக்கிறான்?
ஆமா ஆமா
16 வயது மங்க இடுப்புல உட்காந்துக்கிறான் பார்.
ஆமா.
அந்த பெண்ணினுடைய இரண்டு சனத்தையும் பிடித்து இவ்வளவுதான் சொன்னேன்
ஆ. ஆஹா.
சொல்லலாமா?
தப்பாச்சா?
உடனே அந்த பொண்ணு கீழே போட்டு அது ரெண்டு மொத்து வாங்கின்னு ஓடுறான்டா இவன்.
ஆ. ஆ. ஆஹா.
அப்பேற்பட்டவனுக்கு முதற் தாம்பூலம் கொடுக்கலாமா?
ஆ.
தகுமா இவனுக்கு? தகுமா? காலை குளிக்கும் பெண்கள் சேலை தன்னை பிரியுமே. அவன்
ஆ.
அது மட்டும் கிடையாது, கோபியாஸ்திரிகள் குளத்திலே குளிக்கின்றார்கள்.
ஆ.
குளிக்கிறவங்க ஆடை என்ன பண்ணுவாங்க?
ஆ. அதான்.
கரை மீது வைத்து விட்டு குளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ. ஆ.
அந்த வழியா வந்தான்டா இவன்.
தெய்வமாச்சு அப்படின்னாங்க வரத்தா இல்லையா?
வந்தான்.
ஆ.
வந்தவன் சும்மா பார்த்து போக வேண்டியது.
ஆமா.
அந்த கோபியர்களுடைய சேலைகளை கவர்ந்தான்.
ஆ.
புன்னை மரத்தின் மீது அமர்ந்தான்.
ஆ.
கேளைக்கு ஒரு சேலை தொங்க விட்டான்.
ஆஹா.
இந்த குளிச்சுட்டு ஏன் வந்து எட்டி பாக்குதுங்க பாரு.
ஆ.
எந்த காணோம் உண்ட காணோம் எந்த காணோம் உண்ட காணோம், துணி இல்ல, எங்க போச்சு என்று பார்க்கிறார்கள்.
ஆமா. ஆ. எங்க போச்சு
அதுல ஒரு பொம்பளை சொல்லுது, அம்மம்மா அதோ தெரியுது பாரம்மா, அம்மம்மா அதோ தெரியுது பாரம்மா, புன்னை மரத்திலே பொம்மையை போலவே அம்மம்மா.
ஆட்டம் மாற்ற உட்காந்துக்கிறேன், ஆட்டம் மாற்றுக்கிறேன்.
புன்னை மரத்திலே சேலையை கிளை கொண்டு தொங்க விட்டு
ஐயோ, நாங்கள் உட்காந்துக்கிறோம்.
ஆ.
பொம்மையை போல உட்காந்துக்கிறான். எப்படி போறாங்க அந்த பெண்கள்?
ஆ. ஆ. ஆ.
கூந்தலை விரித்தார்கள், புண்ணை மூடிக்கிட்டு போறாங்க.
அவங்கள விடுற மாதிரி இல்லை.
கண்ணா சேலை கொடுத்துரு கண்ணா, கண்ணா கண்ணாடி என்ன பண்ணிருக்கணும்?
ஆமா.
சேலை கொடுத்துருக்கணும்ல.
பர்பி
ஆமா.
என்ன செய்தான் தெரியுமா?
ஆ.
இப்படிலாம் கேட்டா கொடுக்க மாட்டேன்.
ம்.
எப்படி இப்படிலாம் கேட்டா கொடுக்க மாட்டேன்.
பிள்ளை கேட்டால் கொடுக்க மாட்டேன். ஆ.
ரெண்டு காலையும் விரித்து கோவிந்தா சொல்லுங்கள் கொடுக்கின்றேன்.
ஆ. ஆ.
கேட்கலாமா? அப்படி செய்யலாமா?
தப்பு. சரி.
பெண்கள் குளிப்பதை பார்க்கலாமா? பார்க்கலாமா?
பார்க்கக்கூடாது.
பார்க்கலையா? பார்த்தா சாமி பாக்குதா?
சாமியே பார்க்குது, இது தெய்வம்.
சரி சரி, இப்போ உன் பொண்டாட்டி குளிக்கிறா, உன் பொண்டாட்டி குளிக்கிறா, நான் வந்து எட்டி பாக்குறேன்.
ஆ. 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 நீ பார்த்தா பூச்சி கட்டி போட்டு சாம தான் உனக்கு.
நல்லா ஆட்டம்
கட்டி போட்டு
ஆட்டம் ஆட்டம் மாற்றுக்கிற மாதிரி உட்காந்துங்க.
உங்களுக்கு காட்டி காட்டி
வேஷம் முடிச்சுட்டு
ஐயோ, காட்டி 5 லட்சம் கம்பெனி பாக்கியே.
பாக்கி எல்லாம் தமிழ்நாடு கட்டிட்டு நான் கிளம்பி வேண்டிட்டேன்.
அப்ப அவன் பார்த்தா
அது தெய்வம் சாமி உட்காந்து பாரு.
இது எந்த விதத்தில் நியாயம்?
இது வரைக்கும் உட்காந்து ரொம்ப கஷ்டம். இது வரைக்கும் உட்காந்து ரொம்ப கஷ்டம் சாமி.
எந்த விதத்தில் நியாயம்?
அதே தான் கேட்கணும்.
அவன் பார்த்தா வளருது, நான் பார்த்தா தேய்தா?
சரிதான். ஆ
இனி நான் போடுவது. இனி நான் போடுவது. நான் பாட்டுங்க திட்டிங்கிறேன்.
ஆ ஆமா, அதான் பூ போட்டுங்கிறாரு.
அவன் பார்த்து என்ன பண்ணிக்கிறான் பாத்தியா? என்ன பண்ணிக்கிறான்? பூவை போட்டுங்கிறான். கம்நாட்டி மந்தையில எத்தனை பொட்டை ஆடுக்குது, கடை ஆடுக்குது, பூத குட்டிக்குதுன்னு எண்ணிங்கிறான்.
ஆ
நீ நான் நினைச்சுக்கிற?
ஆ நான் பூ தான் போறேன், தெய்வமாச்சே, பூ தெரியும்.
டேய், இவன் கருப்பு, இவன் மேய்க்கக்கூடிய ஆடு அதுவும் கருப்பு.
ஆ ஆ ஆமா.
தோல்ல போட்டுக்கிறான் பார் கம்பளி, அதுவும் கருப்பு.
ஆ ஆ
கூடவே ஒண்ணு வரும் பாரு, என்னது?
ஆ என்னது?
நாய்க்குட்டி.
ஆ
அந்த நாய்க்குட்டியும் கருப்பு.
ஆ ஆ ஆ
கால்ல போட்டுக்கிறான் பார் செருப்பு, அதுவும் கருப்பு. கையில எடுத்துன்னு வருவான் பார் கஞ்சி பல்லா, அதுவும் கருப்பு. அந்த கஞ்சி பல்லா வச்சுட்டு ஆட்டையும் ஆட்டையும் காட்டில் மேய்க்கும் பொழுது காக்கா வந்து மூக்க விடும் பார், அந்த காக்காவும் கருப்பு.
ஆ ஆ ஆ
இவன் மேல எனக்கு வெறுப்பு, அடிக்குது இடம் முறப்பு.
ஆ ஆஹா.
பத்தியா கோவம்?
டேய்
அது மட்டுமா?
அழித்து காலம் வந்தா இப்படியே பேசுவாங்க.
வாடா இங்க.
அது பம்பை விடக்கூடாது.
எங்களுக்கு அழித்து காலம் வந்து
டேய் டேய், யாரா அவன்? வாடா இங்க. டேய், அவன் வேற யாரும் இல்ல, என்னோட சின்னத்த பையன்.
ஆ ஆஹா, அதான் அழிவு காலம் வந்து.
ஆமாண்டா, தவகோச முனிவருக்கும் சாத்துவை அம்மையாருக்கும் பிறந்தவன்.
ஆ ஆ ஆ ஆரம்பி ஆரம்பி இல்லை, ஆரம்பிச்சானே தெரியும் அவருக்கும் முறத்து கிடையாது.
இவனுடைய பிறப்பு தெரியுமா? டேய், கேவலன் கேவலன்டா. இவனுடைய பிறப்பு 3 கண்கள், மண்டையிலே கொம்பு, 4 காதுகள்.
ஆ ஆ ஆ எப்படியாப்படுது?
எப்படிப்பட்டது? முரம் போன்ற காதுகள்.
ஆஹா
இப்படிப்பட்ட உருவத்தை கொண்டு பிறந்தான் இவன்.
ஆ ஆஹா
கேவலமா இருந்தது. சரி, இருந்தாலும் இவனுடைய அன்னையார் வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தார்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆமா.
ஏன் நம்முடைய மகன் இப்படி ஒரு தவறான முறையில பிறந்துட்டானே, இவனை என்ன செய்வது அப்படின்னு வேதனைப்படுறாங்க.
ஆ ஆ ஆ
அப்படி வேதனைப்படுகிற நேரத்தில் அசுரனை கூறுகிறது என்னவென்று, உன்னுடைய மகனை யார் ஒருவர் தொட்டு தூக்குகிறார்களோ அப்பொழுதே உன்னுடைய மகன் நல்ல வடிவை அடைந்து விடுவான்.
ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ
அது மட்டுமல்ல, அப்படி யார் ஒரு தொட்டு தூக்குகின்றாரோ அவருடைய கரத்தாலேயே அவன் மாளணும் அப்படின்னு ஒரு விதி அவனுக்கு.
ஆ ஆஹா.
அவன் என் கரத்தால் மாற போறான்.
சரி சார். சத்தம் இவன் சாவாச்சா கூட பரவாயில்ல, பஸ் வேறு எனக்கு கிடைக்காது போல.
அப்பதான் வந்து
ஏய், என்றைய நாள் முதல் இவனுக்கும் எனக்கும் பகை. ஏய், என்றைய நாள் முதல் இவனுக்கும் எனக்கும் பகை.
ஆ ஆ ஆ ஆமா.
யார் இவன் எனக்கு? அவனுக்கு நான் யாரு? மாமன் மைத்துனர்கள்.
ஆ
எனக்கு ருக்மணியை பரிசு போட்டு முடிச்சாச்சு. பரிசை முடித்தாலே அவன் எதற்கு சமம்? பாதி மனைவிக்கு சமம். என் பொண்டாட்டினே வச்சுக்கோ. என் பொண்டாட்டி அவனுக்கு யாரு?
ஆமாம், தங்கச்சி ஒன்று.
தங்கச்சி. என்னுடைய மனைவி அவனுக்கு யாரு?
ஒண்ணுன்னு சொல்லலாம், தங்கச்சின்னு சொல்லலாம்.
தங்கச்சின்னு சொல்லலாம். அந்த தங்கச்சியை களவாடியின் போன கல்வன். தங்கச்சியை அவன் கடவுளடா.
உங்க தலையை
டேய், அத்தை மகள் என்று எண்ணி சித்தத்தில் நான் இருந்தேன். சிசுபாலா அழிவாயடா, அழிவாயடா.